2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று கூறியதால் தான் திமுகவிற்கு 30 சீட் வரை குறைந்தது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
அகில இந்திய அளவில் மதுவிலக்கு கொண்டு வருவதுதான் சாத்தியம் என்று சொன்னோமே தவிர, நாங்கள் பூரண மதுவிலக்கு என்பது மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய லட்சியம், அது நாங்கள் நிச்சயம். 2016 நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று தான் சொன்னோம். ஆனால் அது சொன்ன உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அதனால கூட அது மைனஸ் ஆனிச்சுன்னு கூட ஒரு குற்றச்சாட்டுகள் கூட எழுந்தது. ஒரு சில ஒரு 15-20 இடங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போன்றவர்களெல்லாம் அதனாலே கூட வாக்களிக்கவில்லை என்கின்ற சூழ்நிலையெல்லாம் இருந்தது. ஆனால் இந்த தேர்தலிலே நாங்கள் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் என்றுதான் சொன்னோமே தவிர பூரண மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வருவோம் என்று சொல்லவில்லை. பூரண மதுவிலக்கு எங்களுடைய லட்சியம், படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்பது என்பது நிச்சயம். அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே சொல்லுகின்ற கருத்துக்களைத்தான் அவரும் சொல்லுகிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் பாதையில் தெளிவாக இருக்கிறோம், எங்கள் பயணத்தில் தெளிவாக இருக்கிறோம், எங்கள் இலக்கில் தெளிவாக இருக்கிறோம். 2026 எங்களுடைய இலக்கு, அது 200 சீட்டு, அது என்பது எங்களுடைய இலக்கு. 234 லட்சியம், 200 நிச்சயம். இதுதான் எங்களுடைய கொள்கை. யாரும் ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை. எங்கள்கிட்ட நேரடியாக யாரும் ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை. மாண்புமிகு தலைவர் தளபதி இடத்திலே எல்லோரும் அன்போடும் பாசத்தோடும் பழகக்கூடிய தோழமை கட்சி தலைவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர பங்கு கேட்கக்கூடியவர்களாக யாரும் இல்லை. அது அவரை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தால் தெரியும், ராஜினாமா பண்ணுங்க பண்ண வேண்டாம்னு சொல்லுவார். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம், பூரண மதுவிலக்கு என்பது இந்தியா முழுவதும் கொண்டு வந்தால்தான் சாத்தியம். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொண்டு தான் வருகிறார்.